சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கும் விடயம் என்னவென்றால், இஸ்ரேலை நெருங்கி வரும் ஆபத்து, குழப்பத்தில் நெதன்யாகு, புதிய போர் யுத்தியில் இஸ்ரேல் அதிகரிக்கும் பதற்றம், உலகம் இன்னும் எதற்காக காத்திருக்கின்றது, காசாவில் கைமீறும் நிலைமை. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது கடந்த வெள்ளிக்கிழமை கவுதிகள் மேற்கொண்ட ட்ரோன் தாக்குதலினால் ஏமனில் உள்ள கூதிகள் மீது கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் விமானப்படை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலினை தொடர்ந்துதான் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு இந்த அறைகூவலை விடுத்துள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ் மீது கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கொண்ட ட்ரோன் தாக்குதலினால் வெறுமனே ஒரே ஒரு உயிர் மாத்திரம் பிரிந்த ஓர் சிறிய தாக்குதலாகத்தான் ஆரம்பத்தில் ஊடக செய்திகள் வெளியாக உள்ளன. இவ்வேளையில் இதற்கான பதிலடியாக இஸ்ரேல் தனது நவீன யுத்த விமானங்களை 1000 முதல் 1500 கிலோமீட்டர் வரை நகர்த்தி சென்று கவுதிகள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு உள்ளதென்ற கேள்வி எழுந்தபோதுதான் கவுதிகளின் தாக்குதல் விடயத்தில் வெளியே கூறப்பட்ட செய்திகளை கடந்து வேறு ஏதாவது பாரதூரமான விடயம் நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் முதன் முதலில் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் 19ஆம் தேதி லெபனானில் இருந்து இஸ்ரேல் நோக்கி பல ஏவுகணைகளை கிஸ்புல்லா ஏவியிருந்தார்கள். இவ்வாறு ஏவப்பட்ட ஏவுகணைகளில் 64 ஏவுகணைகள் லெபனானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் விமானப்படை தெரிவித்துள்ளது. இதில் சில ஏவுகணைகளை இஸ்ரேலிய வான்படை தாக்கி அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல் அவிவில் கூதிகள் ட்ரோன் தாக்குதல்கள் இடம்பெற்ற சமகாலத்தில் வடக்கு இஸ்ரேலில் கெஸ்புல்லா ஏவியிருந்து 64 ராக்கெட்டுகளும் இஸ்ரேலினை திசை திருப்பும் நோக்கில் இடம்பெற்ற ஒரு தாக்குதலா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அப்படியென்றால் கிஸ்புல்லா போராளி குழுக்களும் ஏமன் கூதிகளும் இணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட தொடங்கிவிட்டார்களா என்ற அச்சம் இஸ்ரேல் மத்தியில் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி போன்று ஒரு பாரிய தாக்குதலான ஒத்திகைதான் அன்றைய ஒருங்கமைக்கப்பட்டு அந்த தாக்குதலா என்ற கேள்வி சர்வதேச விமர்சகர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலின் வான் தாக்குதலின் ஏவுகணை பொறிமுறைகளில் அயன்டோம் போன்ற சிஸ்டங்கள் தான் பயன்படுத்துவது வழக்கம். உலகில் சிறந்த வான் பாதுகாப்பு பொறிமுறை என்று கூறப்படுகின்ற அயன்டோம் பாதுகாப்பு ஏவுகணைகளால் முடியாத ஆபத்துக்கள் வருகின்ற போது டேவிட் சிலிம் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் ஜுத்தி மூலம் ஏவுகணைகளை இஸ்ரேலியர்கள் தாக்கி அளிப்பார்கள். இந்த அதிநவீன ஏவுகணைகளை பயன்படுத்தும் அளவிற்கு இந்த யுக்திகளின் தாக்குதல் இருந்ததா என்ற கேள்வி நிலவுகின்றது. இந்த நிலையில் தெற்கு நகரான கான்யூனிஸில் நேற்று இடம்பெற்ற சரமாரி தாக்குதல்களில் 27 பேர் கொல்லப்பட்ட நிலையிலே காசாவில் பலி எண்ணிக்கை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய போர் நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வகையில் காசாவில் சில பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேற புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கான்யூனிஸின் கிழக்காக உள்ள பனி சுஹலா சிறுநகரில் இஸ்ரேலிய பீரங்கிகள் நடத்திய சரமாரி தாக்குதல்களில் குறைந்தது 16 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீன போராளிகளின் புதிய தாக்குதல்களை அடுத்து பாலஸ்தீனியர்களை வெளியேறும்படி புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் கட்டார் மற்றும் எகிப்தின் மத்தியஸ்தத்துடன் இடம்பெறும் போர் நிறுத்த முயற்சிகளும் போர்த்தரப்புகள் இடையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் ஸ்தம்பித்துள்ளது. பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு பொறுப்பான பிரதிநிதிகள் குழுவை வியாழக்கிழமை அனுப்புவதற்கு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஞாயிற்றுக்கிழமை உத்தரவிட்டதாக பிரதமர் அலுவலகம் கூறிய போதும் அந்த குழு எங்கே அனுப்பப்படுகிறது என்பது பற்றிய விவரம் வெளியிடப்படவில்லை. அமெரிக்க பிரதிநிதிகள் அவையில் உரையாற்றுவதற்காக நெதன்யாகு நேற்று முன்தினம் வாஷிங்டன் புறப்பட்டு சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் காசாவில் உள்ள ஆதாரங்களுடன் தொடர்பு கொண்டு பத்திரிகையாளர் மன்சூர் ஷொம்மன் தெற்கு கான் யூனிஸ் மீதான சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதலுடன் முற்றுகையிடப்பட்டு பாலஸ்தீனியர்களுக்காக ஓடுவதற்கு உண்மையில் இடமில்லை என்று தெரிவித்துள்ளார். இப்போது அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் சிக்கிக் கொண்டு உள்ளனர். தங்களை விரைவில் வெளியேற்ற முயற்சிக்குமாறு சிவில் பாதுகாப்பு நிறுவனத்தை அழைக்கின்றனர். ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்று ஷவுமன் அல் ஜசீராவிடம் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய இஸ்ரேலிய தரைப்படை ஆக்கிரமிப்பிற்கு பிறகு பாலஸ்தீனியர்கள் மோசமான பயம் இருப்பதாக உதவி அமைப்புகளுக்குள் உள்ள ஆதாரங்கள் கூறுகின்றன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காசாவில் ஒரு வாரத்தில் பல்வேறு பகுதிகளில் தனது 30 ஆண்டுகால சேவையை விட அதிகமான படுகொலைகளை கண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இப்போது 30,000க்கும் மேற்பட்டவர்கள் காசாவில் அனாதைகளாக மாறியுள்ளார்கள். சிகிச்சை இல்லாத புற்றுநோயாளிகள் அவதிப்படுகின்றார்கள். இவ்வாறான கொடுமைகளை பார்த்து இன்னும் எதற்காக உலகம் காத்திருக்கிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அடுத்து UNRWA மீது இஸ்ரேலின் இலக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று துருக்கி தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா நிறுவனத்தை பயங்கரவாத அமைப்பாக வரையறுக்க இஸ்ரேலிய பாராளுமன்றத்தின் முயற்சிகளை துருக்கிய வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. காசாவில் உள்ள UNRWA பள்ளிகளில் தங்கியிருந்து பொதுமக்களை குறிவைத்து கடந்த 9 மாதங்களில் கிட்டத்தட்ட 200 ஐநா ஊழியர்களை கொன்ற பிறகு UNRWA பயங்கரவாத அமைப்பாக இஸ்ரேல் வர்ணிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. UNRWA மீதான தாக்குதல்களுக்கு எதிராக குரல் எழுப்பவும் ஏஜென்சிக்கு ஆதரவு அளிக்கவும் சர்வதேச சமூகத்தை நாங்கள் அழைக்கிறோம் என்று மேலும் கூறியுள்ளது. திங்களன்று நெசட் நிறுவனம் UNRWA ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கும் மசோதாவிற்கு பூர்வாங்க ஒப்புதல் அளித்தது. இந்த நிலையில் காசாவில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் UNRWA நடத்தப்படும் படிப்பள்ளிகளை இஸ்ரேலிய படைகள் பலமுறை தாக்கியுள்ளன. அதே நேரத்தில் ஏஜென்சியின் தலைமையகம் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.